இந்திய சீன எல்லைப் பகுதியில் உள்ள பதினோரு கிராமங்களில் மக்கள் யாரும் வசிக்கவில்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய அரசு எல்லைப்பகுதி கிராமங்களின் வளர்ச்சிக்காக வைப்ரண்ட் வில்லேஜஸ் புரோகிராம் என்ற திட்டத்தை சென்ற ஆண்டு முதல் செயல்படுத்தி வருகிறது. பிரதமர் மோடி எல்லைப்பகுதி கிராமங்களை முதன்மை கிராமங்கள் என்று அழைக்கிறார். இந்நிலையில் uttarakhand கிராம மேம்பாட்டு மற்றும் இடப்பெயர்வு பாதுகாப்பு ஆணையம் ஒரு அறிக்கையை uttarakhand முதல்வரிடம் சமர்ப்பித்துள்ளது. அந்த அறிக்கையில் uttarakhand இன் உத்தரகாசி, சாமோலி, பிரதோர்கார் உள்ளிட்ட மாவட்டங்கள் சீன எல்லைப்பகுதிக்கு அருகே அமைந்துள்ளன. இந்த மாவட்டங்களில் மொத்தம் நூற்று முப்பத்தி ஏழு கிராமங்கள் உள்ளன. இவற்றில் பதினோரு கிராமங்களில் அனைவரும் வெவ்வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து சென்றுவிட்டனர். இப்போது அங்கு யாரும் வசிக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து இந்த ஆணையத்தின் துணைத் தலைவர் S S Negi Times of India நாளிதழுக்கு கொடுத்த பேட்டியில், எங்கள் ஆணையத்தைச் சேர்ந்த நான்கு குழுக்கள் இந்த ஆய்வில் ஈடுபட்டன. இவற்றில் பித்தோராகர் மாவட்டத்தில் உள்ள கும்கானா, லும், கிம்லிங், சக்தி தக்தானா, சுமடு மற்றும் போட்டிங் ஆகிய ஆறு கிராமங்களில் ஒருவர் கூட வசிக்கவில்லை. சமோலி மாவட்டத்தில் ரேவால் சக் குர்குடி, பஹ்டி, லம்தால் ஆகிய மூன்று கிராமங்களிலும், உத்தரகாசி மாவட்டத்தின் நெலாங் மற்றும் ஜதூங் ஆகிய இரண்டு கிராமங்களிலும் ஒருவர் கூட இல்லை. அனைவரும் வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து சென்றுவிட்டனர். இவற்றில் உத்தரகாசி மாவட்டத்தின் இரண்டு கிராமங்களின் மக்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இந்திய சீன போரால் பாதுகாப்பு கருதி இந்திய ராணுவம் வெளியேற்றியது. இப்போது இந்தோ திபெத்திய எல்லை காவல் போலீசார் இந்த கிராமங்களை பயன்படுத்தி வருகின்றனர். ஆனால் மக்கள் வசிக்கவில்லை என்று எஸ் எஸ் நேகி கூறினார்.